வணக்கம். கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் ஐந்து பெரிது ஆறு சிறிது. சீ மிருகமே என்று மனிதனை திட்டாதே. மனிதனே, எந்த விலங்கும் இரைப்பைக்கு மேலே இன்னொரு வயிறு வளர்ப்பதில்லை. எங்கேனும் தொப்பை கிளியோ தொப்பை முயலோ பார்த்ததுண்டா? எந்த விலங்குக்கும் சர்க்கரை வியாதி இல்லை தெரியுமோ? இன்னொன்று, பறவைக்கு வேர்ப்பதில்லை. எந்த பறவையும் கூடு கட்டி வாடகைக்கு விடுவதில்லை. எந்த விலங்கும் தேவையற்ற நிலம் திருடுவதில்லை. கவனி மனிதனே, கூட்டு வாழ்க்கை இன்னும் குலையாதிருப்பது காட்டுக்குள்தான். அறிந்தால் ஆச்சரியம் கொள்வாய். உடம்பை உடம்புக்குள் புதைக்கும் தொழுநோய் விலங்குகளுக்கில்லை. மனிதா, இதை மனங்கொள். கர்ப்ப வாசனை கண்டு கொண்டால் காளை பசுவை சேர்வதில்லை. ஒருவனுக்கொருத்தி உனக்கு வார்த்தை, புறாவுக்கு வாழ்க்கை. எந்த புறாவும் தன் ஜோடி அன்றி பிற ஜோடி தொடுவதில்லை. பூகம்பம் வருகுது எனில் அலைப்பாயும் விலங்குகள், அடிவயிற்றில் சிறகடிக்கும் பறவைகள். இப்போது சொல், அறிவில் ஆறு பெரிதா ஐந்து பெரிதா? மரணம் நிஜம், மரணம் வாழ்வின் பரிசு. மாண்டால் மானின் தோல் ஆசனம், மயிலின் தோகை விசிறி, யானையின் பல் அலங்காரம், ஒட்டகத்தின் எலும்பு ஆபரணம். நீ மாண்டால் சிலரை நெருப்பே நிகாகரிக்கும் என்பதால் தானே புதைக்கவே பழகினோம். சீ மிருகமே என்று மனிதனை திட்டாதே. மனிதனே, கொஞ்சம் பொறு. காட்டுக்குள் என்ன சத்தம்? ஏதோ ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை ஏசுகிறது. சீ மனிதனே. நம் வீட்டில் ஒருவரை ஏசும்போது ஒவ்வொரு முறையும் மிருகத்துடன் ஒப்பிட்டு ஏசி விடுகிறோம். எந்த மிருகத்துடன் ஒப்பிட்டு ஏசுகிறோமோ அந்த மிருகமே பக்கத்தில் இருந்தாலும் அதற்கு தெரிய போவதில்லை. ஏனென்றால் அதற்கு ஐந்தறிவு மட்டுமே உண்டு. விலங்குகளுக்கு ஆறறிவு இல்லை என்பதால் அதற்கு நடிக்க தெரியாது என்பதே முற்றிலும் உண்மை. நாம் அன்பை ஊட்டி வளர்த்தோமே ஆனால் நமக்கு விசுவாசமாக என்றைக்கும் இருக்கும். இது நாம் அனைவருக்கும் இது நாம் அனைவரும் அறிந்ததுதான். சேமிப்பை, சுறுசுறுப்பை, ஒற்றுமையை, அன்பை, விசுவாசத்தை, தன்மானத்தை, நேயத்தை விலங்குகள் நமக்கு எப்போதும் ஒவ்வொரு செயல்பாடுகள் மூலம் போதித்து கொண்டே இருக்கின்றன. இப்போது சொல்லுங்கள், ஐந்து பெரிது ஆறு சிறிது என்பது சரிதானே? This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote e-shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்கிறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.